கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 4:3 முதற் பகுதி. நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை. ஆகையினால பிதாவின் சித்தம் என்னன்னு சொல்லி நான் பார்க்கும்போது அங்கே சொல்கிற தீமோத்தேயுல சொல்லும்போது, ஒரு ஆத்மாவும் கெட்டுப்போது பிதாவுக்கு சித்தம் இல்லை, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். இங்கே நாம் வாசிக்கப்பட்ட இந்த பகுதியில் நாம் பரிசுத்தமுள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். ஏனென்றால் அவர் சொல்கிறார், நான் பரிசுத்தர், ஆகல் நீங்களும் பரிசுத்தராயிருங்க. இதே அதிகாரத்தில் 1 தெசலோனிக்கேயரில் வாசிக்கிறோம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். ஆகவே அவர் திரும்ப வரும்போது அவர் எதிர்பார்க்கிற சபை எப்படிப்பட்ட சபையாக இருக்கணுமா? கரைதிரையற்ற பரிசுத்த மனவாட்டியை எதிர்பார்க்கிறார். ஆகவே நாமே பரிசுத்தமுள்ளவர்களாக ஆக வேண்டும் என்று பிதாவின் சித்தம். சரீர பரிசுத்தத்தை குறித்து அல்ல, ஆத்மீக பரிசுத்தம், சிந்தையில் பரிசுத்தம், நம்முடைய செயலில் பரிசுத்தம் இருக்கணும். ஆகவே பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். ஆண்டவருடைய சித்தத்தில் ஒன்று, நாம் பரிசுத்தமாக இருக்கணும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். என்னிடத்தில் பாவம் உண்டு என்று யாராலும் உங்களால் சொல்லக்கூடும்னு சொல்லி சவால் விட்ட தேவன். அவர் தீமையை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணர். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாக இருக்கிறபடினாலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைய கர்த்தர் கிருபை செய்யுங்க, பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.